வச்சா என்னுடைய தமிழ் மக்களுக்கு கேட்குற கடைசி என்னுடைய இன்றோ நாளையோ எனக்கே நடந்தா நான் கேட்குற கடைசி ஆசை ரெண்டு ரெண்டு உண்டு இந்த முறை நீங்கள் சஜித் சாருக்கு வாக்கு போடணும் எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கு போடணும் ரெண்டாவது எங்களுக்கு ஒன்று ஒரு அரசியலை கட்டியெழுப்புறதுக்காண்டி நீங்கள் நல்ல ஒரு பதினஞ்சு பேர் எம்பிஆர் மாத்தணும் നാ ഓടിക്കൊണ്ടിരിക്കുന്നത് ഒര് തമിഴക്കാൻ എങ്ങനുക്കരി ജനാധിപതിയെ ഒരു വാക്കിട്ട് അടുത്ത പാരാമേ നാണ് ഇരുക്കണോ ഇല്ലയോ നല്ല പതിനഞ്ച് പേരെ പോക തമിഴ് വാക്കുകളുടെ ഇരുപ്പ് പറ്റണം ഒര് വാക്കും വെരി കൗണ്ടബിൾ താങ്ക് യു സോ മച്ച് கண்ணீருடன் வைத்தியர் ராமநாதன் அச்சுனா அவர்கள் கூறிய கருத்தை வந்து நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க நேரடியிலே அவர் செற்றும்போது வெளியிட்ட அந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கள் அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா வைத்தியருக்கு முதல் சட்டத்தரணியாக இருந்த சட்டத்தரணி அவர்கள் சில கருத்துக்களை பார்த்தீங்கன்னா வைத்தியருக்கும் புலம்பெயர் ரோவுகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் அவருடைய அந்த கருத்துக்கள் அவர் என்ன தெரிவித்திருக்கார் என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த காணொலி அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதியேட்டி பதிவேற்றி இருந்த அந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நேற்று வைத்தியர் அர்ஜுனாவினுடைய மிக நெருங்கிய பழக்கத்தை கொண்டிருக்கும் ஒரு வைத்தியர் ஒருவருடன் நான் உரையாடினேன் அந்த நேரத்தில் அவர் கூறினார் அர்ஜுனாவினுடைய நிலைப்பாடுகள் அவருடைய செயற்பாடுகள் அவர் போகும் வேகம் இந்த என்று சொல்லி இருக்கிற வேலைக்கும் சிக்லீவாக போட்டு கொடுத்து போட்டு அரசியல் மேடைகளில் இவர் நிற்கிற செயல்பாடுகள் அரசியலுக்குள்ள போகலாம் இல்லை ஆனால் அரசியலுக்குள்ள போ போறீன்னு சொன்னா சிக் லீவு கொடுக்க கூடாது பர்சனல் லீவ் அண்டு சொல்லி நீங்கள் நோபே லீவ் அண்டா கூட கொடுத்து போட்டு நீங்கள் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடலாம் இவர் இப்படி சிக் லீவா கொடுத்து போட்டு போய் வெக்கேஷன் ஆப் போஸ்ட் அப்படியான ஒரு சிச்சுவேஷன் வந்துடுமோ அல்லது இவர் இரவு பகல் பாராம அடிக்கடி ஆன்லைன்ல வாரார் இரவு ரெண்டரைக்கு வாரார் அப்ப நான் சொன்னேன் இவர் இரவு ரெண்டரைக்கு எல்லாம் இந்த நேரம் யாராவது இலங்கையில் இருக்கிற ஒன்றாவது இரவு டெண்டர் போல ஒன்லைனில் வருவான இவர் ஏன் இப்படி செய்கிறார் இது இவற்றை உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அடுத்தது கூட மூளைக்கு அதிகமான பிரஷர் கொண்டு வரும் இதெல்லாம் அவருடைய நலனுக்கு கூடாத செயற்பாடுகள் எப்படியானால நாங்கள் ஒரு டாக்டர் உருவாகிறது எவ்வளோ கஷ்டம் ஒரு டாக்டர் எப்படி தரியட்டு தரியட்டு ஓடினால் அதை காப்பாற்றணும் அர்ஜுனா வந்து எங்களுக்கு என்ன செயற்பாடும் சேர்த்துக்கு முதலாவது சிவர்லாம் இவருடைய இவருடைய நலனங்களுக்கு முக்கியமாகப்படுது இவர் இவருக்கு வேறு யாராலும் ஆபத்து இல்லை இவருக்கு தன்னால தானே ஆபத்து இவர் தன் வயாலேயே இவர் தன் வாயிலையும் தன்னுடைய சிந்தனைகளாலேயும் ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இவர் வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களினுடைய பிரதிநிதி என்று சொல்லி விடுதலை புலிகள் அந்த நேரம் உலக பிரதிநிதிகள் என்று சொன்னவியல் அதை மக்கள் நிரூபித்தவையில் ஒரு தேர்தலில் இருபத்தி ரெண்டு பேரை பாராளுமன்றம் அனுப்பி விடுதலை புலிகள் சொன்ன விடயம் சரி என்றது மக்களால் நிரூபிக்கப்பட்டது இவர் ஒரு தனியாளா இருந்து கொண்டு வடக்கு கிழக்கு மக்களினுடைய தமிழ் மக்களின் தமிழ் முஸ்லீம் மக்களினுடைய பிரதிநிதி என்று சொல்லி கொண்டு திருவண்ணாமலைக்கு போய் அங்கேயும் அவருக்குரிய அங்கீகாரமோ அவருக்குரிய மரியாதையோ உரிய முறையில் கொடுவிடாமல் அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் இவை அனைத்தும் எங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது அவர் எங்களில் ஒருவர் அதைத்தான் நான் நேற்று சொன்னேன் அவர் எங்களில் ஒருவர் நாங்கள் எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு படலாம் ஆனால் அவரால் எங்கள் அவரால் இன்னும் ஒரு ஆக்கள் அவமானப்படுத்துறது ஒரு மேடில் ஏற்றி போட்டு அதில் அனுப்புறது இவ்வாறான செயற்பாடுகள் எங்களுக்கு கவலை தருகிறது ஆகையால் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவரை வழி நடத்த வேண்டும் சும்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணவலை படத்துற செயற்பாடுகள் தான் செய்கிறீர்கள் என்று நான் சொல்றேன் ஆயால் அவரை கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிருக்க விடுங்கோ அவர் கண்டிக்கு போறார் திருவண்ணாமலைக்கு போகிறார் அவர் ஒரு டிரைவர் வச்சிருக்கிற மாதிரியும் தெரியல அப்போ ஒரு ஆளுக்கு ஓய்வு வேணும் மூளைக்கும் ஓய்வு வேணும் உடம்புக்கும் ஓய்வு வேணும் இது ரெண்டுக்கும் ஓய்வு கொடுக்காம சதா சிந்தனை சதா ஒரே விடயம் நாங்கள் நாங்கள் சாதாரண மனிதர்கள் நாங்கள் ஒரு படத்தை பார்ப்போம் ஒரு க நாங்கள் ஒரு ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பிடுவோம் எங்களோட லைஃப் வந்து ஒரு நார்மலான லைஃப் இதையே இருபத்தி நாலு மணிக்கு அளவு இந்த அரசியலை நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லை ஆனால் இந்த டாக்டருடைய செயற்பாடுகள் நினச்சி எனக்கு கவலையாக இருக்கும் உண்மையா அவரை வழி நடத்துங்கோ அவரை பாதுகாருங்கோ ஒரு டாக்டர் உருவாகிறது மையம் கஷ்டமான செயற்பாடு அப்படி உருவாகினா இந்த டாக்டரை பாதுகாக்க வேண்டியது என்ன ப்ளாக் பண்ணியிருக்கிறார் நான் நான் சொல்கிறதும் அவருக்கு போய் சேராது அவற்றை ரசிகர்களாக இருக்கிற ரசிக ரசிக குஞ்சுகளான உள்நாட்டு வெளிநாட்டு தமிழர்கள் அவரை வழிநடத்துங்கள் இல்லை என்று சொன்னால் அவருடைய அவருக்கு உளவியல் ரீதியாக ஏற்படும் அனைத்து பாதிப்புகளுக்கும் தான் பொறுப்பு நான் அவரை அவரை நான் என்ற பார்வையில் ஒரு நல்ல மனுஷன் ஆனால் அவர் வந்து தான் எங்கே போறேன் தெரியாம தெரியாமல் ஓவர் ஸ்பீட்டில் போய்கொண்டிருக்கிறார் அது அவருடைய உடல் நலத்துக்கு கூடாது ஆகையால் புலம்பெயர்ந்த தமிழரிடம் ஒரு வினயமான வேண்டுகோள் இந்த அர்ஜுனான் என்ற மனிதனை நீங்கள் காப்பாற்றுங்கள் அவரை பாதுகாருங்கள் நன்றி